இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது சமைக்கிறது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸும் தேவைப்படாது. ஒரு 2-3 இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே இதை நாம் பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. கழுவிட்டு 1 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு கூடவே ஒரு கப் அளவு ரவையும் எடுத்துக்கோங்க. நாம் எவ்வளோ பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே அளவு ரவையும் எடுத்துக்கோங்க. ரவையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. பாசிப்பருப்பு தினமும் எடுத்துக்கோங்க. இது எடுக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பிரச்சனை வந்து தீர்வாகுது. நம்மளுக்கு முடிக்கு, ஸ்கின்னுக்கு, கண்ணுக்கு, ஜீரணத்துக்கு இந்த மாதிரி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேருக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனைலாம் இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் கூட இதை தொடர்ந்து சாப்பிடலாம். முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிட்டு நல்லா வளரவே ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஸ்கின்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது மட்டும் இல்லை, நாம் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். வாங்க ரெசிபி நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பருப்பு ஊறினதும் அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஊறின ரவையும் அதோடு கலந்துருங்க. பருப்பு அரைக்கும் பொழுது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். நம்ம தண்ணி தேவைன்னா அப்புறம் கூட ஊற்றிக்கலாம். இதில் நான் ஊற வச்ச ரவையும் கலந்துக்கிறேன். நாம் 2 முட்டை சேர்த்துருக்கோம் இன்றைக்கி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு முட்டை கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க. நாம் எடுத்திருக்க ஒவ்வொரு கப்பு ரவைக்கும் ஒரு கப்பு பருப்புக்கும் இந்த 2 முட்டை சரியாக இருக்கும். இன்னொரு முட்டை நீங்கள் சேர்க்கும் போது கொஞ்சம் தண்ணி ஆகுற மாதிரி இருக்கும். நீங்கள் இன்னொரு முட்டை சேர்த்திங்கன்னா தோசை ஊற்றும் போது இன்னொரு முட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி சேர்க்கும்போது ஏன்னா கொஞ்சம் மாவு தண்ணி ஆகிடும், தோசையும் ரொம்ப நல்லா வரும். இது கூட நான் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியும் ஒரு சின்ன தக்காளி ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஏதாவது காய்கறி, என்ன காய்கறியாக இருந்தாலும் நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட மஷ்ரூம், பன்னீர் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணி பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இட்லி தட்டில் நம்ம இட்லி எப்பவும் ஊற்றுற மாதிரி ஊற்றி நம்ம இட்லி எவ்வளோ நேரம் வேக வைப்போமோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட கார சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் தினமும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லியாக பிடிக்கலன்னா நீங்கள் தோசையாக கூட கொடுக்கலாம். தோசையாக ஊற்றி தரும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இட்லியை நீங்கள் இப்படியே கூட கொடுக்காம ஒரு சிலருக்கு வந்து அதை தாளிச்செல்லாம் கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, நீங்கள் இட்லி உப்புமா மாதிரியும் இதே பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன தாளிப்பு போட்டு இட்லியெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு சின்ன தாளிப்பு போட்டும் கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ நமக்கு சைடிஷ்ஷே எதுவும் வேண்டாம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் நம்ம எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை இட்லி தோசை இதையே தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இட்லி தோசைக்கெல்லாம் ஒரு பாய் சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக நீங்கள் தினமும் சாப்பிட்டு பழகுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு டைம் சேவ் ஆகும். அட் சேம் டைம் பார்த்திங்கன்னா நமக்கு இது குயிக்காக ரெடி ஆகிற ஒரு ரெசிபியும் கூட. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட் நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வந்து சைடிஷ்ஷே இல்லாமலே நம்ம சாப்பிடலாம்.
நீங்கள் ஒரு தடவை அதை பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் இதை தான் பண்ணுவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வெயிட் லாஸில் இருக்கவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் தினமும் இந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா வெயிட் வந்து உங்களுக்கு நல்லாவே குறையிறது தெரியும். இன்னும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் நிறைய காய்கறியை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு அதை சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு இன்னும் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இன்னும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய காய்கறி இல்லைனா பன்னீர், மஷ்ரூம் இந்த மாதிரிலாம் போட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம். என்னோடய சேனலில் நிறைய ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லன்ச் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.